வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம் சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ. அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா அந்த தோட்டத்தில் கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸு, பல வகையான மரங்களோட அந்த தோட்டம் வந்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. அந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சி டு தோகமலை பைபாஸில் தான் அந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த இடம் சரியாக எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, அதோட விலை என்ன, தற்போது அந்த தோட்டத்தோட அமைப்பு எப்படி இருக்கிறது என்பது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இது போன்ற தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிருங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். இந்த தோட்டத்தோட இடம் அமைந்துள்ள மொத்த பரப்பு வந்து ரெண்டே கால் ஏக்கரு. தார் ரோடு ஸ்பேஸில் கிடையாதுங்க. ஒரு அரை கிலோமீட்டர் மட்டும் மண் ரோடு. இப்போ இதை பார்க்குறோம்ல, இதே மண் ரோடு தான். அந்த ஷெட்டு தெரியுது வந்து பக்கத்தில் ஒரு மாட்டு பண்ணை. அந்த மாட்டு பண்ணைக்கு அடுத்தாப்புல தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் ஒரு எம்டி லேண்டு. அதுக்கப்புறம் இந்த கேட்டு தெரியுது பாருங்க. இதை நம்ம உள்ளே போகக்கூடிய அந்த மெயின் கேட்டு. நம்ம உள்ளே வந்துட்டோம். இப்போ வந்து உள்ளே வந்து அந்த தோட்டத்தோட அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உள்ளே என்ட்ராகும் போதே வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து ஒரு போர் ஒன்று போட்டிருக்கிறாங்க. மொத்தம் ரெண்டு போர் இருக்குது இந்த தோட்டத்தில். வந்து ரெண்டு போரு, ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸோட இருக்குது. அந்த கிணறோட ஃப்ரீ இபி சர்வீஸில் தான் இந்த ரெண்டு போருமே வந்து இயங்குது. இதில் வந்து பார்த்தோன்னா அந்த கிணறு வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியாது, மேக்கேனியாக தான் இருக்குது. நம்ம வந்து ஆழப்படுத்தினா மட்டும் தான் கிணறு யூஸ் பண்ண முடியும். அந்த போரை வச்சு தான் இந்த தோட்டம் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ரெண்டு போர்லையுமே தண்ணி இருக்குது. ஒரு ஒரு ஏக்கர் பக்கம் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மரங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. அப்புறம் ஒரு ஒன்னே கால் ஏக்கர் வந்து எம்டி லேண்டாக இருக்குது. நம்ம வந்து தோட்ட பயிர்களாக பயன்படுத்தலாம், அல்லது தோட்டம் அல்லது பண்ணை அமைக்க விரும்புகிறோம் அப்படின்னாலும் அந்த ஒரு ஏக்கரை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா ஒரு ஏக்கரில் வந்து நிறைய மரங்கள், பல வகையான மரங்கள் வச்சிருக்கிறாங்க. அதில் என்னென்ன மரம் அப்படிங்கிறத நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியல. ஏன்னா அவ்வளவு மரங்கள் இருக்குது. ஒரு சில மரங்களோட பேரே நமக்கு தெரியல. இருந்தாலும் நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்கும்போது என்னென்ன மரங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து பார்க்கலாம். மாமரம், கொய்யா, நெல்லி, எலும்பிச்சை, தேக்கு, செம்மரம். ஒரு சில மரங்கள் தான் செம்மரம். செம்மரம் வந்து அதிகம் கிடையாது, சும்மா ஒரு அஞ்சு மரமும் நம்ம தான் இருக்குது. அப்படி இன்னும் பல வகையான மரங்கள் வந்து இங்கே வந்து அவங்க வந்து வளர்க்குறாங்க. தற்போது அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல. அவங்க வந்து ஒரு வெளியூரில் ஜாப் கிடைச்சதுனால அந்த ஜாபுக்கு வந்து அவங்க போயிட்டாங்க. அதனால அவங்களால ஆள் போட்டு மெயின்டைன் பண்ண முடியல. அதனால இந்த தோட்டத்தை வந்து சேல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்கிறாங்க. இது போல ஒரு பெரிய மரத்தில் வந்து நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கக்கூடிய வகையில் இது போல ஒரு இது சிமெண்ட்டு கட்டை வந்து வச்சிருப்பாங்க. நம்ம ஃபேமிலியோட வர்றோம் அப்படின்னா அப்படியே அந்த இடத்துல வந்து உட்காந்து அப்படியே ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி அந்த இடம் வந்து அமைச்சிருப்பாங்க. இது ஒரு போர். நம்ம ஏற்கனவே அந்த கேட்டு கிட்ட ஒரு போர் ஒன்று பார்த்தோம். இப்போ எங்கள் உள்ளார வந்து ஒரு போர் ஒன்று போட்டிருக்கிறாங்க. ரெண்டு போருமே வந்து அந்த ஃப்ரீ இபி சர்வீஸ்ல, சேஞ்சிங் சர்வீஸில் தான் ரன் ஆகுது. அதனால இதுக்குன்னு தனியாக நான் வந்து பணம் கட்டுற மாதிரி சர்வீஸ் வந்து எடுக்கல. அந்த ஃப்ரீ கரண்ட்லேயே வந்து இந்த ரெண்டு போருமே வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அந்த போர் வச்சு தான் இந்த எல்லா மரங்களுக்குமே வந்து தண்ணி பாயுது. ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் வாய்க்கால் வழியாக பாயக்கூடிய வழியிலையும் வந்து இந்த பைப் லைன் வந்து உள்ளே வந்து போட்டிருக்கிறாங்க. இங்கே ஒரு சின்ன ரூம் இருக்குது. இந்த ரூமுக்கு பக்கத்தில் தான் கிணறு வந்து இருக்குது. அந்த கிணறு வந்து மே கிணறு தான். நம்ம வந்து அப்படியே பயன்படுத்த முடியாது, ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அந்த கிணறோட அமைப்பு எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். நம்ம வந்து ஆழப்படுத்தணும் அப்படின்னா அந்த கிணறையை வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம்.
இதுதான் அந்த கிணறு. இந்த பகுதி இந்த கேணியை சுற்றி வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாகவே தோட்டங்கள் தான் அமைஞ்சிருக்கும். எல்லாமே வந்து பார்த்தோன்னா கிணறு அண்ட் போர் சர்வீஸை வச்சு தான் அங்கே அந்த ஏரியா வந்து தோட்டங்கள் வந்து நடைபெறுது. இந்த ரெண்டே கால் ஏக்கரை சுற்றி வந்து ஃபுல்லாகவே வந்து பென்சிங் போட்டிருப்பாங்க. ஃபுல் பென்சிங்கு, ஒரு கேட்டு, எல்லாமே ஒரு ரூம் ஒன்று பார்த்தோம். ரெண்டு போரு, ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ், இப்படி ப நல்ல ஒரு அருமையான அமைப்போட இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் இது போல் ஒரு அமை அருமையான அமைப்போட ஒரு தோட்டமாக இருக்கிறத நீங்கள் வந்து வாங்க விரும்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்த வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு புரியும். இந்த இடம் சரியாக எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, அதுக்கு எப்படி போகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். திருச்சி டு தோகமலை பைபாஸ்க்கு பக்கத்தில் அமைந்துள்ள இந்த ரெண்டே கால் ஏக்கருக்கு அமைந்துள்ள அந்த இடத்துக்கு வந்து நம்ம எந்த வழியாக நம்ம வந்து போகணும், அந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காவல்காரம்பட்டி, அதாவது திருச்சி டு தோகமலை பைபாஸில் ஆர்டிமலை பக்கத்தில் உள்ள காவல்காரம்பட்டி கிட்ட தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம அந்த இடத்துக்கு வந்து திருச்சி பைபாஸ்ல இருந்து நம்ம போனோம் அப்படின்னா, திருச்சி டு தோகமலை பைபாஸ்ல நம்ம போனோம் அப்படின்னா சோமரசம்பேட்டை, தாயனூர், ஆர்டிமலை, அதுக்கப்புறம் காவல்காரம்பட்டி. அந்த காவல்காரம்பட்டி பக்கத்தில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் கீழவெளியூர், தோகமலை, அவ்வளோதான். நம்ம வந்து திருச்சி டு தோகமலை பைபாஸில் இந்த ஊர்கள் தான் வந்து முக்கியமான ஊர். அதே போல் நம்ம வந்து கரூர் பைபாஸில் வந்தோம் அப்படின்னா குளித்தலை, பெட்டவாய்த்தலை, பெருகமணி வழியாக நம்ம வந்து அந்த இடத்துக்கு வரலாம். பெருகமணிலேருந்து கட் பண்ணி நங்கபுரம், நெய்தலூர் காலனி, அதுக்கப்புறம் காவல்காரம்பட்டி. இதில் இந்த காவல்காரம்பட்டி பக்கத்தில் ஆலந்தூர் என்ற ஆலத்தூர் என்ற கிராமத்தில் தான் அந்த இரண்டே கால் ஏக்கர் தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தை நம்ம வாங்கி அப்படியே மரங்களோடவே மெயின்டைன் பண்ணலாம். இல்லை காலி இடம் நிறைய இருக்குது, அதில் வந்து நம்ம வந்து ஒரு கோழிப்பண்ணை, மாட்டுப்பண்ணை அல்லது ஆட்டுப்பண்ணை இப்படி ஏதாவது ஒரு பண்ணை அமைக்க விரும்பினாலும் நம்ம வந்து இந்த இடத்த வந்து தேர்வு செய்யலாம். தார் ரோட்ல இருந்து அரை கிலோமீட்டர் உள்ள மண் மெட்டல் ரோடு, தற்போது மெட்டல் ரோடு அரை கிலோமீட்டர் மட்டும்தான். அதுவும் இப்போதைக்கு தார் போடக்கூடிய வேலைகள் வந்து துவங்கிட்டாங்க. இன்னொரு பதினஞ்சு டு இருபது நாளுக்குள்ள இந்த ரோடும் வந்து தார் ரோடாக மாறிடும். அதுக்கப்புறம் இன்னும் இந்த தோட்டத்தோட வேல்யூ நல்ல அந்த அமைப்பு வந்து பார்த்தோன்னா இன்னும் அருமையாக இருக்கும். காவல்காரம்பட்டி பக்கத்தில் அமைந்துள்ள இந்த ரெண்டே கால் ஏக்கர் தோட்டத்தோட விலை என்ன அப்படிங்கிறதை நான் வந்து சொல்லிடுறேன். இடம் வந்து மொத்தம் ரெண்டே கால் ஏக்கர், ஃபுல் பென்சிங்கு, ஒரு கேட்டு, ரெண்டு போரு, ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸோட அமைஞ்சிருக்குது இந்த தோட்டம். நிறைய மர வகைகளோட இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. இதோட விலை வந்து பார்த்தோன்னா மொத்தமாக அப்படியே வந்து எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த எழுபத்தி அஞ்சு லட்சமும் வந்து ஃபைனலான ரேட்டு கிடையாதுங்க. நம்ம இடத்த வந்து நேரில் வந்து பார்க்குறோம், நமக்கு வந்து தோட்டம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து நேரடியாக பேசும்போது இந்த விலையை வந்து இன்னும் கொஞ்சம் பேசி குறைச்சி ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல ஒரு தோட்டத்தை நீங்கள் வாங்க விரும்புறீங்க அப்படின்னா உடனே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க, அல்லது உங்களது நண்பர்கள் வேறு யாராவது இது போல இந்த பகுதியில், அதாவது திருச்சி டு தோகமலை பைபாஸில் ஆர்டிமலை காவல்காரம்பட்டி பகுதியில் ஒரு தோட்டத்தை வந்து வாங்க விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.